ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா மக்கள் நாட்காட்டி அப்படிங்கிற தினசரி காலண்டர் வந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கியிருக்கோம். ஸோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ள வகையில் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இது வந்து நம்ம ப்ளே ஸ்டோரில் லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த மக்கள் நாட்காட்டியை ப்ளே ஸ்டோரில் வந்து எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு எல்லாத்தோடைய மொபைல்லையும் ப்ளே ஸ்டோர் இருக்கும். ஸோ ப்ளே ஸ்டோரை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் வரும். கீழே பார்த்தீங்கன்னா சர்ச் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கு இல்லைங்களா, அதை டச் பண்ணிங்கன்னா மேலே சர்ச் ஆப்ஷன் காமிக்கும். அதில் மக்கள் காலண்டர் எம்ஏ கேகேஏஎல் சிஏஎல்இஎன்டிஏஆர்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா மக்கள் நாட்காட்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அப்ளிகேஷன் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காமிக்கும். இது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டால் அப்படின்னு சொல்லி கேட்கும். ஸோ நான் வந்து இன்ஸ்டால் பண்ணதுனால ஓப்பன் சொல்லி கேட்குது, இன்ஸ்டால்னு சொல்லி கேட்கும். நீங்கள் இன்ஸ்டால் பண்ணினீங்க அப்படின்னா இன்ஸ்டால் ஆகிடும். இன்ஸ்டால் ஆகி முடிச்சோடனே இந்த மாதிரி ஓப்பன் சொல்லி கேட்கும். ஸோ அந்த ஓப்பனாக கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நம்மளுடைய மக்கள் நாட்காட்டி அப்ளிகேஷனுடைய ஃப்ரண்ட் வியூ வந்து இந்த மாதிரி வரும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான எல்லா விதமான ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சிகள், அடுத்தது பார்த்தீங்கன்னா நாட்பலன், மாதக்காட்டி எல்லா விஷயங்களும் உங்களுக்கு இருக்கும். இதில் பாருங்கள், ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியுது இல்லையா? ஸோ நவம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடம் கார்த்திகை ஏழு அப்படிங்கிறதையும் காமிக்குது. இதுலேயே பாருங்கள், நல்ல நேரம், கௌரி நல்ல நேரம், ராகு, குளிகை, யமகண்டம், சூரியோதயம். ஸோ இந்த எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரண்ட் பேஜில் காமிக்குது. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த மாத காட்டின்னு இருக்குது இல்லைங்களா, அந்த மாத காட்டியை டச் பண்ணோம் அப்படின்னா அந்த மாதத்தினுடைய மாத காட்டி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இதில் வந்துடும். ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் சிறப்பு நாட்கள் அப்படிங்கிறதுல அமாவாசை, சஷ்டி, ஏகாதசி, பிரதோஷம் இந்த மாதிரி எல்லா தகவல்களும் உங்களுக்கு இதில் காமிக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இதில் ஸ்பெஷலாக என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த முகப்புக்கு பக்கத்தில் பாருங்கள் ஆன்மீகம்னு சொல்லி கொடுத்துருக்கோம் இல்லையா, அதை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா ஆன்மீக செய்திகள், ஆன்மீக குறிப்புகள், ஆன்மீக தலங்கள் அப்படிங்கிற வகையில் நிறைய விஷயங்கள் கொடுத்துருப்பாங்க. ஸோ பாருங்கள், இந்த மாதிரி ஆன்மீக தகவல்கள் செய்திகளில் நான் டச் பண்ணுறேன். உங்களுக்கு தேவையான ஆன்மீக செய்திகள் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஐயாயிரம் செய்திகளுக்கு மேலே நம்ம இதில் கொடுத்துருக்கோம். நீங்கள் ஒவ்வொன்றா அதில் வியூ பண்ணி நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த நடுவில் பாருங்கள், ஒரு ஆரஞ்சு கலரில் ஒரு ரவுண்ட் மாதிரி போட்டு ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்கு இல்லையா. ஸோ அதை டச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மாதக்காட்டி, ராசி, பஞ்சாங்கம், ஹோரை, விரதம், முகூர்த்தம், சந்திராஷ்டமம், முகு புகைப்படம் அப்படிங்கிறது வரும். ஸோ உதாரணத்துக்கு நம்ம பஞ்சாங்கம் நம்ம பார்க்கணும் அப்படின்னா பஞ்சாங்கத்தை டச் பண்ணோம்னா இன்றைய பஞ்சாங்கம் நமக்கு ஓப்பன் ஆகிடும். ஸோ இது வந்து ஒரு வகையான ஸ்பெஷல். அடுத்தது பார்த்திங்கன்னா தினங்கள் அப்படிங்கிறதுல ராசி, பஞ்சாங்கம் எல்லாமே வரும். வருட சிறப்புகள் வரும். நமக்கு அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி விஷயங்களும் கொடுத்துருப்பாங்க. அடுத்தது பாருங்கள், முகூர்த்தம் மற்றும் திருவிழாக்கள், பண்டிகைகள், விடுமுறை, பிறந்த நாட்கள், சிறப்பு நாட்கள் அப்படிங்கிற விஷயமும் கொடுத்துருக்கு. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கூடுதல் அப்படிங்கிற இடத்துல நம்ம நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ இதில் முக்கியமானது ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறள்கள் பற்றியும் அதோடைய பொருள் பற்றியும் நம்ம கொடுத்துருக்கோம். ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறளுடைய பொருளும் விளக்கமும் அதில் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஜோதிடம், ஹோரை, திருமண பொருத்தங்கள், கிரகங்கள், தேவதைகள் மாதிரி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ உதாரணத்துக்கு எக்ஸாம்பிளுக்கு நான் ஹோரை அப்படிங்கிறத நான் டச் பண்ணேன் அப்படின்னா ஒவ்வொரு ஹோரையினுடைய விஷ் பலன்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா இந்த புகைப்பட தொகுப்புன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நிறைய சாமி படங்கள், சாமி பேர்கள், சாமி படத்தினுடைய அந்த சாமி வந்து எந்த கோயில் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி பாருங்கள், ஒரு இமேஜை டச் பண்ணால் இது வரும். இதை வந்து நீங்கள் வாட்ஸ்அப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் யார் பக்கம் வேணாலும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம், அதையும் கொடுத்துருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சிறப்பு வழிபாட்டு தலங்களில் திவ்ய தேசங்கள், சக்தி பீடங்கள், நவ திருப்பதி, நவ கைலாயம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்கோம். சிவ குறிப்புகளையும் கொடுத்துருக்கோம். ஆன்மீக பெரியோர்கள் அப்படிங்கிற இடத்துல சித்தர்கள், சித்தர்கள் யார் யார் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம கொடுத்துருக்கோம். நாயன்மார்கள் என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத பற்றியும் கொடுத்துருக்கோம். அதே போல் ரிஷிகள், மகான்கள் பற்றியும் கொடுத்துருக்கோம். அடுத்ததாக பார்த்தோன்னா இலக்கியங்கள் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் மக்கள் நாட்காட்டியில் நமக்காக வரப்போகுது. தினசரி நம்ம எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா நல்ல நேரம், கௌரி நல்ல நேரம், ராகு குளிகை, யமகண்டம், இந்த விஷயங்கள் பார்க்குறது, சந்திராஷ்டமம் பார்க்குறது, சூரியோதயம் பார்க்குறது எல்லாமே நமக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் நம்ம உருவாக்கி இருக்கிற, உங்களுக்காக உருவாக்கி இருக்கிற ஒரு நல்ல அப்ளிகேஷனாக ஆன்மீகம் சார்ந்த, ஜோதிடம் சார்ந்த தகவல்கள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு அப்ளிகேஷனாக இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு மக்கள் நாட்காட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீயாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது இன்டர்நெட் இல்லையா அப்படின்னாலும் ஒர்க் ஆகிற மாதிரி நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாருமே ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.